Knowledge lumine அறிவொளி வியூவர்ஸ், அறிவொளியில் பல்வேறான சுவாரஸ்யங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்று பார்ப்பது மற்றொரு அதிசயம், பல் இல்லாத எலி. எலிக்கு பல் இருக்காதுன்னு சொன்னவங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், அப்படியும் ஒரு இனம் இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்கு. எலி என்றாலே கொறிக்கும் ஜீவன்கள், அது பற்கள் மூலியமாக தான் கொறிக்கும் என்பது எல்லாரும் அறிந்த ஒன்று. நாம் இன்று பார்க்க பார்த்து கொண்டிருக்கும் எலி பல் இல்லாத எலி. இந்த எலிகள் பற்கள் விதைகள் மரங்களை வெட்டுறதுக்கு ஏற்ப அமைந்திருக்கும். உலகில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட கொறித்துண்ணி இனங்கள் காணப்படுகின்றன. முதன் முதலாக பல் இல்லாத எலி, toothless rats என்ற இனம் ஒன்றை ஜேக் எசெக்டிஸ் என்பவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கண்டுபிடித்தார். இந்த எலிகள் இந்தோனேசியாவில் மட்டும்தான் காணப்படுகின்றன. மற்ற நாடுகளில் நாம் காணவே முடியாது. இந்தோனேசியாவில் உள்ள sulavesi என்னும் தீவில் உள்ளது இந்த எலிகள். பதினொன்றாவது மிகப்பெரிய தீவு sulavesi தீவாகும். இது இந்திய பெருங்கடலின் தெற்கே அமைந்துள்ளது. இந்த தீவில் தனித்துவமான புவியியல் அமைப்பு பல விஞ்ஞானிகளுக்கு ஆய்வுப் பகுதியாக விளங்குகிறது. sulavesi இப்போது தீவாக உள்ளது. ஆனால் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் இது ஒரு தீவு கூட்டமாக இருந்தது. அந்த தீவுகள் நகர்ந்து ஒன்றுடன் ஒன்று மோதி இப்போது அவை சிக்கலான புதிய வடிவத்துடன் ஒரு பெரிய தீவாக உருவாகியுள்ளது. இந்த தீவில் பெரிய மலைகள் காணப்படுகின்றன. சிக்கலான வடிவத்துடன் கூடிய தனிப்பட்ட தீவுகளின் கணிசமான அளவின் புதிய உயிரினங்கள் தோன்றும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இந்த தீவின் தெற்கு பகுதியில் லாடி மஞ்சோங் மலை என்னும் கந்தோட மலைகள் உள்ளன. இதன் மலைக்காடுகளில்தான் முதன் முதலாக பல் இல்லாத எலியை நாம் கண்டுபிடித்துள்ளோம். இந்த எலியினுடைய அறிவியல் பெயர் பாசிடோமிஸ் வெர்மிடாஸ் என்பதாகும். வெர்மிடாக்ஸ் பாசிடோமிஸ் வெர்மிடாஸ் என்பதாகும். பாசிடோமிஸ் என்பது பொதுவாக ஷ்ரூ எலி என்று பெயர் அழைக்கப்படும். பாசிடெண்டோமிஸ் என்பது லத்தீன் மற்றும் கிரேக்க மொழியின் கலவையாகும். இதற்கு கடவாய் பல் இல்லாதது என்பது பொருளாகும். இதன் இனப்பெயரான வெர்மிடாக்ஸ் என்பதற்கு புழு உண்பவன் என்பதன் பொருளாகும். இந்த பல்லில்லாத எலிக்கு பற்கள் இல்லாத காரணத்தால் இது கடிக்காத எலி எனவும் அழைக்கப்படுகிறது. கொறித்துண்ணிகளுக்கு பற்கள் மிக முக்கியமானவை. பற்கள் இவற்றிற்கு ஆற்றலை கொடுக்கும். ஆனால் இந்த எலி இனத்திற்கு பற்களே கிடையாது. இருப்பினும் இவை இந்த தீவுகளில் வாழ்ந்து வருகின்றன. இதற்கு காரணம் இவற்றுடைய சாமர்த்தியம், உடலமைப்பு. இந்த எலிகள் நமது ஊர்களில் முஞ்சூறு எலிகள் போன்ற முகமைப்பை கொண்டது. நாம் படத்தில் காணும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். முகம் sulavesi எலியை விட மிகவும் நீளமானது. இதற்கு சிறிய கண்களும் பெரிய காதுகளும் இருக்கும். மென்மையான குறுமுடிகள், முதுகுப்புறத்தில் நீண்ட தடித்த முடிகளும் இருக்கும். இந்த எலிகள் இரு நிறங்களை கொண்டிருக்கின்றன. இந்த பல்லில்லாத எலிக்கு கடவாய் பற்கள் இல்லை. இதற்கு பதிலாக இருமுனை மேல் கீறல்கள் உள்ளன.
கடவாய் பற்கள் இல்லாத ஒரே கொறித்துண்ணி இந்த எலிதான். ஆகவே இந்த எலியால் கடிக்கவோ மெல்லவோ முடியாது. இந்த எலியானது உணவு பழக்கத்தில் மண்புழுக்களையே உண்டு உயிர் வாழ்கின்றன. கன்னத்தில் பற்கள் இல்லாததால் இது மண்புழுக்களை உறிஞ்சி அதன் கடவாய் பகுதியில் உள்ள கீறல்களால் வெட்டுகிறது. பின்னர் முழுவதுமாக கடிக்கிறது. மென்மையான புழுக்களை மட்டுமே இந்த எலி உண்பதால் இதற்கு பற்கள் தேவைப்படவில்லை. இதனுடைய பரிமாண தோற்றம் கடிப்பதற்கும் மெல்லுவதற்கும் பெயர் பெற்றவை எலிகள் ஆகும். அவை உயிர் வாழ்வதற்கு பற்கள் இன்றியமையாதவை. சுற்றுச்சூழலின் உயிர் வாழ்வதற்காகவே கொறித்துண்ணிகள் பற்கள் பெற்றுள்ளன. மண்புழுக்களை மட்டுமே உண்டு உயிர் வாழக்கூடிய இந்த பாசிடெண்டோமிஸ் வெர்டா வெர்மிடாக்ஸ் எலிக்கு பற்கள் தேவைப்படவில்லை. பயன்படாத உறுப்பு நாளடைவில் சிதைந்து மறைந்து போகும் என்பது இயற்கை தேர்வு. இது ஒரு நேஷனல் செலெக்ஷன் விதியாகும். இந்த எலி இனத்திற்கு பற்கள் தேவை அவசியம் இல்லாமல் போனதால் இது தனது பற்களை இழந்துவிட்டு இருக்கலாம். ஆனால் இதன் ஆரம்பகால மூதாதையர்கள் பற்கள் இருந்தன. இந்த எலியினம் தனது பற்களை இழக்க பல ஆயிர ஆண்டு கணக்கான ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். ஒரு புதிய உணவு பழக்கத்தை எதிர்கொள்ளும் போது பரிணாம வளர்ச்சியின் செயல்முறையானது முந்தைய வெற்றிகரமான பண்புகளை மாற்றியமைக்க வழிவகுக்கிறது என்பதற்கு இந்த இனம் நமக்கு விளக்குகிறது. இது ஒரு குறிப்பிடத்தக்க பரிணாம வளர்ச்சி ஆகும். இந்த எலியினுடைய பாதுகாப்பு என்னவென்றால், இந்த எலியினம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே வாழக்கூடிய ஓரிட வாழ்வி ஆகும். sulavesi தீவுகளில் மட்டுமே வாழும் இந்த எலிகள் மரம் வெட்டுதல் மற்றும் சுரங்கம் அமைத்தல் போன்ற காரணங்களால் இதற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்படுகிறது. பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்ள இந்த எலி இனம் நமக்கு உதவுகிறது. ஆகவே இதை அழியாமல் பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகவும் அவசியமாகவும் நமக்கு உள்ளது. வியூவர்ஸ், நாம் பார்த்தது பல் இல்லாத எலி பற்றி இன்றைய அறிவொளி தகவல்களில் பார்த்தோம். நாலேஜ் லூமின் அறிவொளியில் பல்வேறான உயிரினங்கள் பற்றிய தகவல்கள் பதிவிட்டு வருகிறோம். இந்த நாம் வாழும் உலகில் இதுவரை இரண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட விசித்திரமான உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் தொடர்ந்து பல்வேறான உயிரினங்களின் தகவல்களை பதிவிட உள்ளோம். நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் பலவிதமான உயிரினங்களின் தகவல் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் என்னும் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். தொடர்ந்து நாலேஜ் லூமின் அறிவொளியில் பதியக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.